என்னதுமா?
தோசை மாவுடா.
தோசை மாவா? ஏன் பச்சை கலர்ல இருக்கு?
முடக்கத்தான் கீரை போட்டு அரைச்சிருக்கேன். அது ஒரு முடக்கு அறுத்தான் கீரை. அது இந்த சாப்பிட்டா முட்டி வலி, கை கால் வலி எல்லாம் போயிடும்.
முடக்கத்தான் கீரை சாப்பிடுறதுனால உண்மையாவே முட்டி வலி சரியாயிருமா? இதுல ஆக்சுவலா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, என்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கலாம்? இந்த மாதிரி தமிழ்நாட்டுல அவைலபிளா இருக்க ஃபுட்ஸுக்கு உங்களுக்கு கரெக்டான நியூட்ரிஷனல் அண்ட் மெடிக்கல் அட்வைஸ் வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஆமாங்க, இந்த முடக்கத்தான் கீரையை அனிமல்ஸ்லயும் லேப் ஸ்டடிஸும் பண்ணும் போது அதுக்கு anti inflammatory effects, that is வலியை கொஞ்சம் கம்மி பண்ற எஃபெக்டும் சில கிருமிங்களை சாகடிக்கிற எஃபெக்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இதுல நிறைய செடியில இருக்க வேண்டிய நல்ல ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கு, ஃபைபர் அதிகமா இருக்கு அண்ட் ஃபைட்டோ கெமிக்கல்ஸ்ன்ற விஷயமும் இருக்கு. ஆனா மனிதர்களுக்கும் இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் ஏதாவது இருக்குன்னு ரிசர்ச் இருக்கான்னா ரொம்ப கம்மியா தாங்க இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த முடக்கத்தான் கீரைக்கு நம்ம ரத்தத்தை மெல்லி சாக்குற ஒரு கெப்பாசிட்டி இருக்குங்க. அதனால நீங்க ஆஸ்பிரின் அந்த மாதிரி மாத்திரைங்க எடுத்துட்டு இருக்கீங்கன்னா உங்க டாக்டர் கிட்ட பேசிட்டு தான் இந்த கீரை ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துக்கணும். இந்த கீரையை நிறைய பேர் ராவா இல்ல டிகாக்ஷன் ஃபார்ம்ல எல்லாம் குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கும் போது டோசேஜ் அதிகமாயிருச்சுன்னு வைங்களேன், வயிறு பிரச்சனைங்க, கேஸ்ட்ரைட்டிஸ், டைரியா இல்ல வாமிட்டிங் கூட வரலாம். சோ பெஸ்ட் என்னன்னா இதை நல்லா சமைச்சு சாப்பிடுறது தான். தால்லையோ சாம்பார்லயோ இல்லைன்னா தோசை மாவுல இல்ல இட்லியில கூட போட்டு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஆனா வெந்திருக்கணும். சோ இந்த கீரையை மட்டும் சாப்பிட்டா முட்டி வலி கம்மி ஆகும்னா கம்மி ஆகாதுங்க. என்ன ரிசர்ச் படி நீங்க மருந்து இல்லாம உங்க முட்டி வலியை கம்மி ஆக்கணும்னா நீங்க 10ல இருந்து 20% உங்க பாடி வெயிட் கம்மி பண்ணணும். உங்க கால்களை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறதுக்கு வாரத்துக்கு 3ல இருந்து 4 நாள் எக்ஸசைஸ் பண்ணணும். கரெக்டா டயட்ல புரோட்டீனும் ஃபைபரும் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ எடுக்கணும். அண்ட் உங்க தூக்கத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த 4 விஷயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாமயே உங்க முட்டி வலி சரியாயிரும். ஆனா இந்த 4 விஷயத்த பண்ணலன்னா எந்த மருந்து எடுத்தாலும் எந்த கீரை எடுத்தாலும் உங்க முட்டி வலி சரியாகாது. ஸோ மெயின் பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி கீரைங்களெல்லாம் கரெக்டா சாப்பிடுறதுனால ஒரு தவறும் இல்லைங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம பண்றதுனால நம்ம உடம்புல இருக்க நோய் சரியாகாது. லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ரொம்ப முக்கியம். நீங்க இது வரைக்கும் இந்த முடக்கத்தான் கீரை ட்ரை பண்ணிருக்கீங்களா? உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சிருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க.